ஹாய் மக்களே, இன்னைக்கு என்ன வீடியோனா, இன்னைக்கு காலையில் வந்துட்டு தோசை சுட்டு பிள்ளைங்களெல்லாம் சாப்பிட வச்சுருக்கோம். ஏன்னா கோயில் கொடைல, கோயில் கொடை வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் டிஃபனை வந்து என்னென்னு பார்த்துடலாமா? பார்த்தீங்களா, நம்ம குட்டீஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன சாப்பாடுன்னா தோசை. என்னெல்லாம் மக்களே சாப்பிட்டுட்டு இருக்க சொல்லு? தோசையும் கருப்பட்டி காப்பியும் சாம்பாரும் சட்னியும். சரியா? பப்ளுவும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கா. தோசை, அப்புறம் வந்து சட்னி, அப்புறம் சாம்பார். நாங்கள் வந்து எப்பவுமே தோசை சுட்டாச்சுன்னா கருப்பட்டி காப்பி தான் போடுவோம் மக்களே. இந்தா இருக்கு கருப்பட்டி காப்பி, நல்லா பார்த்துக்கோங்க. தோசை சுட்டாச்சுன்னா கருப்பட்டி காப்பி தான் போடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் காப்பிக்கு. அப்புறம் வந்து இங்கே பாருங்க மக்களே, சின்ன பிள்ளைகள் தான் சாப்பிடுது. 7 கழுதை வயசாச்சு. இந்த மனுஷனை பாருங்க, காய்கறியை அரிச்சு போட்டு வெள்ளாட்டங்கறியா வச்சு தோசை சாப்பிட்றாரு காலையிலே. நல்லா பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு எங்கள் கோயிலில் கொடைங்கிறதுனால காலையில் தோசை சாம்பார்லாம் வச்சு எங்கள் நாகேஷ் தான் மாஸ்டர், சமையல் மாஸ்டர் எங்கள் நாகேஷ் தான். சரியா? இந்த வச்சிருக்கேன். நான் வேணா உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். இதுதான் சாம்பார், பார்த்துக்கோங்க சாம்பார். இதுதான் தேங்காய் சட்னி. அப்புறம் இதுதான் மாவு, இதுதான் கருப்பட்டி காப்பி. சரியா? அப்புறம் தோசைன்னா அடுப்பில் வெந்துட்டு இருக்கு. எங்க நாகேஷ் பார்த்தீங்களா, இந்த காலத்துலயும் விறகு அடுப்புல வச்சு தோசை சுட்டு தர்றா பார்த்தீங்களா? அதுதான் எங்க நாகேஷோட ட்ரிக்கு. கேஸை மிச்சப்படுத்திட்டு இருக்கா.
தக்காளி சட்னி.
ஓகே மக்களே, இன்னைக்கு இவ்வளோதான் எங்களோட சமையல். அப்புறம் என்ன பார்த்துடுங்க, முக்கியமான ஒரு விஷயம் பார்த்துடுங்க மக்களே. ரெண்டு தோசையை கரிச்சி கொண்டு பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்கா. அவளுக்கு பின்னாடி நல்லா பார்த்துடுங்க மக்களே, தோசையை கரிச்சி கொண்டு ஒளிச்சு வச்சிருக்கா. பாத்தீங்களா? இந்த மாதிரி வேலையெல்லாம் பாப்பா. சரி மக்களே, டாடா பாய். அடுத்து நெக்ஸ்ட் கோயில் கொடைக்கு போகும்போது வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே.